வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூன் இருபத்தி மூன்று. தலைப்பு: அளவான தேவை. தேவையை பெருக்கிக் கொண்டே செல்லக்கூடாது. பெருக்கினோமானால் அனுபோகத்திலேயே மனம் சென்று கொண்டிருக்கும். பழிச்செயல் புரிந்து மேலும் மேலும் பிறவித்தொடர் நீளும். தேவைகளை முடிந்தவரை சுருக்க வேண்டும். அப்போதுதான் வந்த வேலையை முடிக்க முடியும். வந்த வேலை எது? கேள்விக்குறி. முறையோடு வாழ்ந்து பாவப்பதிவுகளையெல்லாம் அழித்து இனி பழி புரியாத தகைமை பெற்று தன்னை அறிந்து அறிவில் முழுமையை அடைந்து ஆசைகள் எல்லாம் ஒழிந்த நிறைமனம் என்னும் நிர்குணம் பெற்று முக்தி பெற வேண்டியது அன்றோ வந்த வேலை? கேள்விக்குறி. அந்த வேலைக்கு இடையூறான இந்த ஆசையை முதலில் ஒழுங்கு செய்தாக வேண்டும். நல்ல விருப்பங்களின் மேலும் உணர்ச்சி வேகப்பிடிப்பை மாற்றியாக வேண்டும். அனுபோகப் பொருட்கள் குறைய குறைய உடல் நலம் காக்கப்பெறும். இங்கொரு ஆலை, அடுத்த ஊரில் ஒரு கம்பெனி, இன்னொரு ஊரில் உற்பத்தி சாலை, அங்கே ஒரு விவசாய பண்ணை, நான்கு வீடுகள், இரண்டு எஸ்டேட்டுகள் என்றெல்லாம் சொத்துக்கள் பெருகாமல் பார்த்து கொண்டால் உடல் நலத்தோடு மன அமைதியும் காக்கப்பெறும். நமது பொறுப்பிலும் பராமரிப்பிலும் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைவாக இருந்தால் அந்த அளவில் நமது சுதந்திரம் காக்கப்பெறும். அனுபோகப் பொருட்கள் மிக மிக உடல் நலம் கெடும். சொத்துக்களின் எண்ணிக்கை மிக மிக மன அமைதி கெடும். பாதுகாக்கப்பட வேண்டிய குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை மிக மிக சுதந்திரம் கெடும். அதே சமயத்தில் நமது கடமைகளையும் பொறுப்புகளையும் அலட்சியம் செய்யவோ தள்ளிவிடவோ கூடாது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.